உயிருக்கு உலை வைக்கும் உபயோகித்த எண்ணெய் அறிக்கை கேட்டு மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் வீடுகளிலும் நாடு முழுதும் உள்ள தெருவோர கடைகள் மற்றும் ஹோட்டல்களிலும் உபயோகித்த சமையல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக பதிலளிக்கும்படி இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்திற்கு மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உலகிலேயே அதிக அளவில் சமையல் எண்ணெய் பயன்படுத்தும் நாடுகளில் இந்தியா முன்னணியில் இருக்கிறது. சமையலுக்காக நம் நாட்டில் ஆண்டுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி லிட்டர் எண்ணெய் செலவாகிறது. இதில் வீடுகளில் அறுபது சதவீத எண்ணெயும் எஞ்சிய நாற்பது சதவீத எண்ணெய் ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்டுகளிலும் மற்றும் தெருவோர உணவகங்களில் பயன்படுத்தப்படுகிறது. சமையல் எண்ணெய் நுகர்வு திறன் மிக அதிகமாக இருப்பதால் பொது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருதி அவற்றை பயன்படுத்துவதிலும் அப்புறப்படுத்துவதிலும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் விதிகளை வகுத்துள்ளது. தினசரி ஐம்பது லிட்டருக்கு மேல் சமையல் எண்ணெய் வாங்கி பயன்படுத்தும் உணவகங்கள் அதன் தரத்தை சோதித்து பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. எண்ணெயின் தரத்தை மதிப்பிடும் டிபிசி இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த அளவை கடந்து இருந்தால் அது பயன்படுத்துவதற்கு உகந்தது அல்ல என உணவு பாதுகாப்பு ஆணையம் விதிகளை வகுத்துள்ளது. வறுக்க பயன்படுத்தப்படும் சமையல் எண்ணெய்களின் தரம் மற்றும் பாதுகாப்பின் அளவீடாக டிபிசி எனப்படும் மொத்த சேர்ம கலவைகள் உள்ளன. எண்ணெயை அடிக்கடி சூடாக்கும் போதோ ஈரப்பதத்தில் இருக்கும் போதோ சமையல் எண்ணெய் நச்சு நிறைந்ததாக மாறிவிடும். சமையலுக்கு தகுதியற்ற அந்த எண்ணெயை பயன்படுத்தினால் உயர் இரத்த அழுத்தம், பெருந்தமனி தடிப்பு, அல்சைமர், கல்லீரல் பாதிப்பு மற்றும் புற்றுநோய்களை கூட ஏற்படுத்தும். தவிர உடலில் தீய கொழுப்புகளையும் அதிகரித்து ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். இருபத்தி ஐந்து சதவீத டிபிசி வரம்பை கடந்த சமையல் எண்ணெயை அதை சேகரிக்கும் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்படி சேகரிக்கப்படும் எண்ணெயை கழிவு நீரிலோ கால்வாய்களிலோ ஊற்றி அழிக்கக்கூடாது. லேபிள் ஒட்டி தனி கொள்கலனில் பாதுகாக்க வேண்டும். உபயோகப்படுத்தப்பட்ட இந்த எண்ணெய் பின்னர் பயோடீசலாக மாற்றப்படும். இதற்காகவே உபயோகித்த சமையல் எண்ணெய் மறுபயன்பாடு என்ற திட்டத்தை இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் இரண்டாயிரத்து பதினெட்டில் கொண்டு வந்தது. எப்படி பெட்ரோலில் எத்தனால் கலந்து இ டென் இ இருபது விற்பனை செய்யப்படுகிறதோ அதேபோல் இரண்டாயிரத்து முப்பதில் டீசலில் ஐந்து சதவீத அளவிற்கு இந்த பயோடீசல் கலப்பதற்கான இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கையின் அடிப்படையில் உணவகங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உணவு பாதுகாப்பு ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அமைப்பு சார்ந்த எண்ணெய் சேகரிப்பு வலைப்பின்னலுடன் பயோடீசல் உற்பத்தியாளர்கள் மற்றும் உணவகங்களுடன் ஒரு இணைப்பை ஏற்படுத்த கொள்கையும் வகுக்கப்பட்டது. ஆனால் சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கேடு விளைவிக்கும் வகையில் உபயோகித்த சமையல் எண்ணெய் பயன்பாடு நாடு முழுதும் பரவலாக அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக மத்திய பிரதேச மாநிலம் போபாலை சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திடம் முறையிட்டுள்ளது. அதில் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் சமையல் எண்ணெய் மறுபயன்பாடு பிரச்சாரம் முழுமையாக தோல்வியடைந்துவிட்டது, அதன் கொள்கைகளும் பலவீனமாக உள்ளன என குற்றம் சாட்டியுள்ளது.
சிறிய மற்றும் முறைப்படுத்தப்பட்ட உணவகங்களில் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் இந்த வகை சமையல் எண்ணெய்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தன்னார்வ தொண்டு நிறுவனம் முறையிட்டது. இதையடுத்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், நாடு தழுவிய அளவில் இந்த பிரச்சினை நிலவுகிறது. எனவே பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பேணிக்காக்க இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உபயோகித்த சமையல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது என தொடர் பிரச்சாரம் செய்தும் சிறு உணவகங்கள், தெருவோர கடைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது பொதுமக்களின் உடல் நலனுக்கு தீங்கானது மட்டுமல்ல, அடிப்படை மனித உரிமைகளை மீறும் செயல். எனவே மாநிலம் வாரியாக இது தொடர்பான தரவுகளை சேகரித்து நடவடிக்கை எடுத்ததற்கான அறிக்கையை அடுத்த இரு வாரங்களுக்குள் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே மக்களே, என்னதான் மனித உரிமை ஆணையம் இதற்கான விசாரணையை ஆரம்பித்தாலும் பொதுமக்களாகிய நாம் நம்முடைய ஆரோக்கியத்தில் போதிய கவனமும் விழிப்புணர்வு கொண்டு செயல்பட வேண்டும். வெறும் நாவின் ருசிக்காக மட்டும் வறுத்த மற்றும் பொரித்த பொருட்களை தெருவோர கடைகளில் மற்றும் அல்லது பெரிய சிறிய ஹோட்டல்களில் வாங்கி உண்ணும் போது அவை சுத்தமான எண்ணெய்களில் தயாரிக்கப்பட்டதா என்பதை முடிந்த அளவு உறுதிப்படுத்த முயலுங்கள். பெரும்பாலும் லாப நோக்கத்திற்காகவே செயல்படும் ஒரு சில நிறுவனங்கள் எப்படிப்பட்ட எண்ணெய்களை பயன்படுத்தும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே நம் ஆரோக்கியத்தில் நாம் தான் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்தவரை இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பழைய எண்ணெயில் தயாரித்த பலகாரங்களை உட்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதா என்பதனை கமெண்டில் தெரியப்படுத்தவும். மற்றவர்களும் இது ஒரு முன் எச்சரிக்கை பதிவாக இருக்கும்.